இந்த ஷர்ட் ஃபுல்லாகவே ஒன்று ஷர்ட் எடுத்தால் 1500 ரூபா.
ஓகே ஓகே
அதே ரெண்டு ஷர்ட் எடுத்தீங்கன்னா 2500 ரூபா. அதே மூணு ஷர்ட் எடுத்தால் 3500 ரூபா. அப்படியே சைனீஸ் டவுசர் இருக்குது தானே, இது வந்து ஒரு டவுசர் வந்து 2700 ரூபா போடும்.
3500 ரூபா. ஓ
அதே நீங்கள் ரெண்டு எடுத்தீங்கன்னா 5000, 5000 ரூபா போடலாம்.
ஓகே 5000 ரூபா போடலாம்.
ஓ, அதே மாதிரி சோக்கோ டவுசர் இருக்குது தானே, கிங் டவுசர் வந்து ஒன்று எடுத்தால் 3500 ரூபா.
ஓகே ஓ
அதே ரெண்டு எடுத்தால் 6000 ரூபா போடலாம். ஸோ ஒரு டிஷர்ட் எடுத்தால் 2500. அதே நீங்கள் ரெண்டு எடுத்தீங்கன்னா 4000 ரூபா போடலாம்.
அதுலேயும் 1000 ரூபா discount இருக்கும். என்ன ஒரு பிராண்ட் ஷர்ட் இதெல்லாம் ஒரு பிரிண்ட் போட்டு என்ன சின்ன இப்போ இந்த வெட்டிங்குக்கு ஒரு டீமாக போடுறான்டா இங்கே பாருங்க, இந்த கலரில் தேவையாண்டா இதில் இருக்குது.
discount இருக்குது. இது எல்லாமே 1000 போடலாம். இதெல்லாம் 1500 ரூபா. ஓ, வந்து வெரிங்கோ அப்படியே கூட எடுப்பாங்க.
அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி கடை நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் my friends and உடுப்பு கடை தான் நிற்கிறோம். குறிப்பாக இது பார்த்தீங்கன்னா மென்ஸ் வேர். இந்த கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்திர சந்தியிலேருந்து நீங்கள் கிராண்ட் பசார்ல எனக்கு வர்றீங்க என்றால் கமலேஸ்வரி இருக்கும். கமலேஸ்வரிக்கு நேர எதிர் அப்படியே பார்த்தீங்கன்னா my friends ஒரு மென்ஸ் வேர் இருக்கும். குறிப்பாக பார்த்தோம்னா டயலாக்கு பக்கத்துலேயே பார்த்தோம்னா my friends இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா படியில கூடிய உடுப்பு எல்லாம் வந்து விலைக்கழிவில் போய் கொண்டிருக்குது. என்ன மாதிரி விலைக்கழிகள் போகுது, என்னென்ன விலைகளில் போகுது எல்லாம் உள்ள நாங்கள் காட்டிக்கொள்ள போகிறோம். உடுப்பு எல்லாமே காட்டி அந்த விலைகள்லாம் சொல்லிக்கொள்ள போகிறோம். நீங்களும் வந்து பார்த்துட்டு வாங்கிக்கொள்ளலாம். இந்த கடையின் ஃபோன் நம்பர் லொகேஷன்லாம் நான் கேட்டு வாங்கி போட்டுக்கொள்கிறேன். நீங்களும் அதில் கேட்டுட்டு வந்து வாங்கிக்கொள்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக இந்த ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல் வரைக்குமே போய் கொண்டிருக்குது. நீங்களும் வேலைக்கு வந்தீங்கன்னா படியிலுக்கு ஒரு விலைக்கழிவில் நீங்கள் உடுப்புகளை வாங்கிக்கொள்ள மாதிரி இருக்கும். உள்ள போய் கேட்டுக்கொள்ளலாம். யாரும் காலையில் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இதே மாதிரி காணொலியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ வீடியோ ஓகேங்களா நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
ஓகே, இந்த my friends வந்து என்னென்ன நாட்கள் என்னென்ன டைம்ல திறப்பீங்கண்ணா?
நாங்கள் வந்து திங்கள்லேருந்து ஞாயிறு வரைக்குமே திறப்போம். 7 டேஸும் ஓகே திறப்போம்.
ஓகே,
அதனால் 8 9 மணிலேருந்து நாங்கள் நைட் ஒரு 8:30 வரைக்கும் திறந்துருப்போம்.
8:30 வரைக்கும் திறப்பீங்க. ஓகே, இப்போ இது கடை குறிப்பாக பார்த்தோம்னா நாங்கள் அந்த கிராண்ட் பசார் லைன்ல ஒரு கொஞ்சம் 50 மீட்டர் வந்தாலே காணும். என்ன கமலேஸ்வரிக்கு நேர இதில் வந்து நேர எதிர இருக்குது ஒரு my friends men's வேறு.
50 வருஷம் அது கமலேஸ்வரி பெரிய பெரிய கடை தான், பெரிய இந்த கடை தான் எல்லாருக்குமே.
நீங்கள் ஃபுல்லாகவே படியில் உடுப்பு தான் இருக்கு.
மீன்ஸ் பெரிய எல்லா தான் இருக்குது.
ஓகே, இங்கே என்ன மாதிரி ஆஃபர்ஸ் வந்து தைப்பொங்கல் வரைக்கும் போதானே?
இப்போ உங்களுக்கு தான் போகிற ஐடியா, அது சக்ஸஸ் ஆனால் அப்படியே தொடர்ந்து நாங்கள் போகிற ஐடியா தான் இருக்குது.
ஓகே
ஓகே.
ஓகே ஓகே, அப்படி போகிற ஐடியா இருக்கு. முதல்ல அதை பார்ப்போமா. ஷர்ட்டுகளுக்கு offer போட்டிருக்கீங்க.
ஓ ஷர்ட், இந்த ஷர்ட் வந்து நாங்கள் போட்டுக்கிறோம். இந்த ஷர்ட் ஃபுல்லாகவே ஒன்று ஷர்ட் எடுத்தால் 1500 ரூபா.
ஓகே ஓகே,
அதே ரெண்டு ஷர்ட் எடுத்தீங்கன்னா 2500 ரூபா. அதே மூணு ஷர்ட் எடுத்தால் 3500 ரூபா. அப்படியே போகுது, அவ்வளோ.
3500 ரூபா. ஓகே ஓகே, அதாவது இப்போ நாங்கள் 3 ஷர்ட் எடுத்தால் 4500 ரூபா வர வேண்டிய இடத்துல 3500 ரூபா வருது.
3500 ரூபா வருது.
ஓகே, இதில் ஷர்ட்டுகள் சும்மா நார்மலாக காட்டுறேன். இதெல்லாம் நாங்கள் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போடலாம் என்ன?
ஃபங்க்ஷன் பார்ட்டி வேர் எல்லாத்துக்குமே போடலாம்.
ஓகே பாருங்க.
இப்போ நைட் டைம்லாம் இது இந்த ஷர்ட்லாம் கூட நைட் டைமும் போடுவாங்க. நைட் பார்ட்டி அதில் கூட சைஸ் 15 ரூபா, 16, 16, மூணு சைஸ் வரும்.
ஓகே ஓகே, சைஸில் என்ன மாதிரி வரும்ண்ணா? 3 சைஸும் வரும். இப்போ நீங்கள் இப்படி இந்த செக் ஆகணும்னா இப்படி செக் ஆகலாம்.
மூணு சைஸ் வரும்.
ஒரு சின்ன டிசைன் டிசைன், அதே வந்து பிளேன் ஷர்ட் தேவைன்னாலும் பிளேன் ஷர்ட் எடுத்துக்கொள்ளலாம்.
செக்காக எடுக்கலாம்.
ஒரு 3 ஷர்ட் ஒரு இப்போ நாங்கள் மாறி மாறி படியிலே காணும் 3 ஷர்ட்டே ஒரு கிழமைக்கு மாறி மாறி போட காணக்கூடிய மாதிரி இருக்கு.
மூணு ஷர்ட் காணும், மாறி மாறி காணும்.
ஓகே, அப்படி எங்கால வந்து சின்ன டீம்ஸ் சின்ன பிள்ளை இல்லையா?
ஜீன்ஸ் இதெல்லாம் பெரிய பாய்ஸ், பெரிய பெரிய ஆள் தான், பெரிய ஆள் தான்.
பெரிய ஆட்கள் தானே. ஓகே
அதோட வந்து இது வந்து இப்போ என்ன சொல்கிறது, இப்போ இந்த சீசன் கிறிஸ்மஸ் சீசனுக்காண்டி வைக்கிறேன் புதுசாக.
ஓகே,
இது வந்து 3500 கொடுக்கலாம்.
3500.
35, ஓ 3500 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஓகே, மற்ற இந்த ஜீன்ஸ் மேலே ஒரு offer போயிருக்கு.
ஸோ இது வந்து இந்த offer வந்து சைனீஸ் டவுசர் இருக்குது தானே, இது வந்து ஒரு டவுசர் வந்து 2700 ரூபா போடும்.
ஓ
அதே நீங்கள் ரெண்டு எடுத்தீங்கன்னா 5000, 5000 ரூபா போடலாம்.
ஓகே, 5000 ரூபா போடலாம்.
ஓ, அதே மாதிரி சோக்கோ டவுசர் இருக்குது தானே, கிங் டவுசர் வந்து ஒன்று எடுத்தால் 3500 ரூபா.
ஓகே, ஓ
அதே ரெண்டு எடுத்தால் 6000 ரூபா போடலாம். அப்படி நாங்கள் இப்போ ஸ்டார்டிங்கில் நாங்கள் 4000 விற்றுனாங்க தான்.
6000 ரூபா போடுவீங்க. ஓகே ஓகே, discount பண்ணி கொடுக்குறீங்க இந்த தை 15 வரைக்கும்.
இப்போ எல்லாமே மலிவாக தான் கொடுக்குறோம். discount பண்ணி 15 வரைக்கும் கொடுப்போம். அதே இதே சொல்கிறோம், சக்ஸஸ் ஆனால் அப்படியே தொடர்ந்துட்டே போய்க்கணும், தொடர்ந்தே போய்க்கணும்.
ஓகே, அப்படியே தொடர்ந்தே போய் கொண்டிருக்கோம். ஓகே, மற்ற வந்து இப்போ இந்த சைஸ் எல்லாம் என்னத்துல இந்த பேரும் என்ன?
சைஸ் இதில் வந்து 28லேருந்து 38 வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து 28லேருந்து 40 வரைக்குமே இருக்குது.
ஓகே,
ஓ, 40 வரைக்கும்.
சோஃபாவில் வந்து 40 வரைக்கும் இருக்குது.
இப்போ ஒன்று ரெண்டு சம்டைம்ஸ் பிளாக்ல இருக்குது, 48, 2, 42 அப்படி இருக்குது.
அங்கே 38 சைஸ் 48 அப்படி இருக்கு. ஓகே, எங்களை ஷர்ட்டு
ஓ, ஷர்ட் இது வந்து மாடல் ஷர்ட் எல்லாம் இந்தியன் ஷர்ட் மாடல் ஷர்ட் முழுக்கமே 2000 ரூபா போடலாம்.
ஓகே.
ஒரு ஷர்ட் 2500 விற்கிறது.
போலோ பிராண்ட் எல்லாம் இருக்குன்னு.
போல பிராண்ட் டிஷர்ட் இருக்குது. அது வந்து ஒரு டிஷர்ட் எடுத்தால், ஸோ ஒரு டிஷர்ட் எடுத்தால் 2500.
ஓகே.
அதே நீங்கள் ரெண்டு எடுத்தீங்கன்னா 4000 ரூபா போடலாம்.
அதுலேயும் 1000 ரூபா discount இருக்கும். என்ன எங்களை பார்த்தீங்கன்னா எங்களை வெண்ணியன் அது எல்லாமே இருக்குன்னு.
discount இருக்குது, 4000 ரூபா நீங்கள் போடலாம். இது எல்லாமே டிஷர்ட், இது எல்லாமே 1000 போடலாம். எல்லாமே 1000.
ஓகே. இதுக்கு கொலர் இல்லை அதானே?
ஓ, மீடியம் லார்ஜ் எக்ஸல் வரைக்கும் 1000. டபுள் எக்ஸல் 3 எக்ஸல் வரைக்கும் ஒரு 200 ரூபா கூட வரும், அவ்வளோதான்.
1000 ரூபா. ஓகே.
1200.
இதுல வந்து கலர்ஸ் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
ஓ
இது வந்து நாங்கள் பிளேன் கலர் தானே ஃபுல்லாக என்ன?
ஓ,
இப்போ கருப்பு தேவையான கருப்புல எடுக்கலாம், அப்படி ஒரு சிவப்பு, ஒரு பச்சை கலர்.
கூட உள்ள ஷர்ட்டுக்குள்ளே போட்டு போடுறதா இந்த ஒயிட் ஷர்ட்லாம் ஷர்ட்டுக்குள்ளே போடுவோம்.
ஓகே. இப்போ இந்த ஷர்ட் எடுக்கிற மாட்டா இப்படி ஒரு வெண்ணியனை போட்டு போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதுக்குள்ளே உள்ளே போட்டு அப்படியே இருக்குது.
சரம் எல்லாம் என்ன விலை போடலாம்?
சரமெல்லாம் 500, 500, 500 எல்லாமே 500 ரூபா.
500 ரூபா தான். ஒன்று எடுத்தா 500 ரூபா.
ஓ
ஓகே. இப்படி வந்து நாங்கள் மேலே போடுற ஜீன்ஸ்லாம் இதில் ஆஃபர்ஸ் வச்சிருக்கீங்க என்ன?
ஓ, ஆஃபரில் வச்சுருக்கோம்.
ஓகே
இது வந்து ஒரு ஷர்ட் இருந்தால் 2000. அதே நீங்கள் ரெண்டு எடுத்தீங்கன்னா 3000.
ஓகே. 3000.
ஓகே, நீங்கள் அதில் ஒரு 1000 நீங்கள் சேவ் பண்ணலாம்.
ஓகே. இது ஃபுல் கையும் பெற்றுக்கொள்ளலாமா? நாங்கள் ஃபுல் கையும் எடுக்கலாமா?
பிள்ளைகளை ஓ, இது ஃபுல் ஸ்லீவ் இருக்குது.
இதில் ஃபுல் ஸ்லீவும் எடுக்கலாம்.
ஓ, இது காஃப் இருக்குது, ஃபுல் ஸ்லீவும் இருக்குது.
ஓகே. ஓகே. நிறைய ஆஃபர்ஸ் வெளியிலே காட்சிப்படுத்தி வச்சுக்கிறீங்க என்ன?
ஓ, அதுக்கான இதெல்லாம் 1500 ஓ, பிரிண்ட் இது வேறு வேறு பிராண்ட் இருக்குது, அடிடாஸ் இருக்குது.
டி ஷர்ட் எல்லாம் 1500 ரூபா டி ஷர்ட் இதெல்லாம் ஒரு பிரிண்ட் போட்டு என்ன சின்ன. ஓகே. இப்போ நாங்கள் இப்போ வெளியில வந்து மேலோட்டமாக ஆஃபர்ஸ் காட்டுறோம். உள்ள போய் அந்த ஸ்டாக் வேலையை சும்மா மேலோட்டமாக பார்த்துக்கொள்ளும் என்ன?
ஓகே, கண்டிப்பாக.
அப்படி நாங்கள் உள்ள போய் இருக்கா இது எல்லாமே காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இங்க வந்து முதல்ல ஸ்டார்டிங்ல வந்தோடனே ஜீன்ஸுகள் தாராளமா இருக்கு என்ன?
டெனிம் ஷோர்ட்ஸ், ஜீன்ஸ் எல்லாமே இருக்குது.
ஓகே. இப்போ டெனிம் எல்லாம் என்ன சைஸ்ல இருந்து விரும்பணும் அவங்க?
டெனிம் வந்து ஜீன்ஸ் எடுக்கிறீங்களா, ஷோர்ட்ஸ் எடுக்கிறீங்களா?
ஷோர்ட்ஸ்
ஷோர்ட்ஸ் வந்து 28லேருந்து 36 வரைக்கும் தான் பெரும்பாலுமே வருது.
36 வரைக்கும் வரும்.
ஓ, பெரும்பாலுமே வருது. 38 ஒன்றரை கடையிலே இருக்குது.
ஓகே. சும்மா ஒன்று எடுத்து பார்க்கலாமா?
ஓ,
ஓகே. ஓகே. இதுல வந்து கட்டுற மாதிரி வரப்போ தானே?
இது வந்து பெச் பெச் பண்ற வந்து அது வந்து பெச் இல்லாத மாடல் இது வந்து.
ஓகே.
ஓ, அதே மாதிரி.
இப்படி அந்த பெச் இருக்கிறது நிறைய பேர் விரும்புகிறேன் என்ன?
ஓ ஓ, ஒவ்வொரு ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு விதமாக வருவாங்க.
இதுல வந்து கலர்ஸ் காட்டி கொள்றேன் பாருங்க.
எல்லாருக்குமே ஏற்ற மாதிரி நாங்கள் வச்சிருக்கோம்.
ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே இருக்குது என்ன?
எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி நாங்கள் வச்சிருக்கோம்.
இப்போ இப்படி பெச் இருக்கிற பிடிக்குமாண்டா பச்சு இருக்கிறாலும் வாங்கலாம், நார்மலாகவும் வாங்கலாம்.
ஓ ஓ, பெச் இல்லாத போடுவாங்க. ஓ ஓ,
இதுல வந்து டெனிம்ல வந்து பிடிக்கல வேற வாங்கக்கூடிய மாதிரி இருந்தாலும் அதுவும் பெற்றுக்கொள்ளலாம்.
அதே மாதிரி இந்த இப்படி கோட்டன் ஷோர்ட்ஸ் இருக்குது. கோட்டன் இப்படி இது இதுலேயும் 28லேருந்து 36 வரைக்கும் வரும்.
காட்டன் சோர்ஸும் இருக்குது. அதே மாதிரி நூல் இருக்கு.
இதுலேயும்
ஓகே ஓகே. விலைகள் என்னத்துல இருந்து ஆரம்பிக்கும்?
இது வந்து உங்களுக்கு 1200 ரூபா போடலாம். சரியா, 1200 ரூபா போடலாம்.
1200 ரூபா.
அதே மாதிரி டெனிம் ஷோர்ட்ஸ் வந்து 1700 ரூபா உங்களுக்கு விற்கிறோம்.
1200 ரூபா.
1700 ரூபா போடலாம் உங்களுக்கு.
ஓகே. இப்போ இதுல வந்து சைஸ் மாறினா விலை மாறுமாண்ணா?
நல்ல ஷோர்ட்ஸ். அப்படி இல்லை, சைஸுக்கெல்லாம் விலை இல்லை, எல்லாம் ஒரே விலை தான்.
அப்படி இல்லை, சைஸுக்கெல்லாம் இல்லை, எல்லாத்துக்குமே விலை தான்.
சைஸ் எல்லாமே ஒரே விலை தான்.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் எல்லாத்தையும் எடுத்து காட்ட இல்லாத நார்மலாக காட்டுறாங்க. நிறைய ஸ்டாக் இருக்குது. அப்படியே மேலே கருப்பு ஷர்ட்டா?
ஓ, black shirt, பிளாக் ஷர்ட்
Black shirt. இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு யாரும் பிளாக் ஷர்ட் விரும்பினோம்னா அதுவும் பெற்றுக்கொள்ளலாம். என்ன சைஸ் என்னத்துலேருந்து வரும்?
பெற்றுக்கொள்ளலாம். சைஸ் வந்து 15.5லேருந்து 16, அதுவும் 16, 15.5லேருந்து 16 வரைக்கும்.
ஓகே. நான் இங்கே கடையில் ஒன்று கவனிச்சுன்னா அந்த ஷர்ட் அப்படி யூனிஃபார்ம் எடுக்கக்கூடிய மாதிரி அடுக்கி வச்சிருக்கீங்க என்ன?
ஏன்னா கூட எல்லாமே அந்த செட்டை தான் எடுக்கிறாங்க. ஓ, அந்த வெட்டிங் ஓ அப்படியே கூட எடுப்பாங்க.
செட் எடுக்கிறீங்க. இப்போ இந்த வெட்டிங்குக்கு ஒரு டீமாக போடுறான்டா இங்கே பாருங்க, இந்த கலரில் தேவையாண்டா இதில் இருக்குது. இது வந்து ஒரு தச்சமே ஒரு கொஞ்சம் ஸ்டாக் வச்சுக்கிறீங்க. மற்ற நீங்கள் ஸ்டோர்லேருந்து கொண்டு வந்து வைப்பீங்க என்ன?
இல்லை இல்லை, அதை ஆர்டர் பண்ணி நான் ஆர்டர் எடுத்துருவேன் உங்களுக்கு.
எடுத்துருவீங்க என்ன?
ஓ, இந்த இங்கெல்லாம் இருக்குது.
ஓகே. இதில் ஃபுல்லாக அப்படி ஷர்ட்டுகள் இருக்குது. எங்காலையும் பார்த்தீங்கன்னா எங்காலையும் ஒயிட் ஷர்ட் தேவையாண்டா ஒயிட் ஷர்ட் இருக்குது. இப்போ அப்பா அம்மா இருக்கு தேவையான அப்படி ஒரு செக் ஷர்ட் என்ன?
அது காப் ஸ்லீவ், அதெல்லாம் காப் ஸ்லீவ்.
காஃப் ஸ்லீவ் என்ன? காஃப் ஸ்லீவ் அது தேவையாண்டா இருக்குது.
காப் ஸ்லீவ் உங்களுக்கு தேவையானதெல்லாம்.
பொதுவாக ஷர்ட் எல்லாம் என்ன விலையிருந்து ஆரம்பிச்சிருக்கு இது?
இந்த அது நாங்கள் வெளியில் காட்டின ஷர்ட் இது கொஞ்சம் குவாலிட்டியான ஷர்ட். இது வந்து நாங்கள் 3000 வித் ஷர்ட், 3450 அடிச்சு 3000 வித் ஷர்ட் வந்து 2000 கொடுக்குறோம் நாங்கள் எல்லாமே.
ஓகே ஓகே ஓகே. 2000 ரூபாய் கொடுக்குறீங்க.
15, 16, 16, 16.5, பட் வந்து 14, 14.5 எல்லாம் இருக்குது.
ஓகே.
இதில் வந்துருக்கு.
எல்லாமே இருக்குது.
ஆனால் ஃபுல் ஸ்லீவ் எல்லாமே.
ஓகே.
ஓ,
இப்படி வந்து ஒரு நல்ல ஒரு பிளேன் கலரில் இப்போ ஆஃபீஸ் வேருக்கெல்லாம் நல்லா இருக்குது. பிளேன் கலரில் விரும்புனா இதுக்கு எல்லாமே ஃபுல்லாக பிளேன் தான்.
அவசியம் இறங்கும்.
ஃபுல் ஸ்லீவ் என்ன?
ஓ, இவ்வளோ தான் இருக்கு எனக்கு. இது இந்த இதை விட ஸ்டாக் இன்னும் வந்துட்டு இருக்குது.
இப்போ வந்து கடை வைக்க வந்து இவ்வளோ வச்சுக்கிறீங்க.
அது இருக்குது. ஓ, இந்த மேலே இருக்குது இதெல்லாம் 2000 தான் இந்த சைடு எல்லாமே.
இது முடிய முடிய எடுத்து கொடுப்பீங்க. 2000 தானே.
ஓ,
ஓகே. அப்படி எங்களை பார்த்தோம்னா டெனிம் ஜீன்ஸ் என்ன?
டெனிம் ஜீன்ஸ் இருக்குது.
டெனிம் ஜீன்ஸ் தான், ஹைடெக் ஜீன்ஸ் இருக்குது, நல்ல ஜீன்ஸ்.
ஓகே,
இது வந்து உங்களுக்கு இப்போ வந்து 4000 ரூபா விற்கிறோம். இனி அடுத்த ஸ்டாக் கொண்டு வருது, அதை இன்னும் மேலே உங்களுக்கு விலை குறைச்சி தருவோம்.
விலை குறைச்சி கொடுப்பீங்க.
அதுக்கான ஐடியா இன்னும் போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு 3500 ரூபாய்க்கும் தரக்கூடிய ஏழுமெண்டா தருவோம்.
ஓகே, ஏன்னா இப்போ இந்த டெனிம் மற்ற ஜீன்ஸும் சில பேருக்கு டெனிம் பிடிக்கும். எனக்கு பர்சனலாக எனக்கு டெனிம் பிடிக்கும்.
டெனிம் ஜீன்ஸோ
அது வந்து போடலாம், நாளைக்கு பாய்க்கலாம், பவனை கூடவே இருக்கும், அது நல்லா இருக்கும்.
போகலாம். ஓ டெனிம்னா கொஞ்சம் பாவனை கூட தான், கூட தான்.
அதுலேயே வந்து இப்போ டெனிம்ல நீளம் தேவையான நீளம் பெற்றுக்கொள்ளலாம்.
ஆஷ் கலர் இருக்குது, லைட் ஆஷ், லைட் ப்ளூ இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆஷ் கலர் இருக்குது, கருப்பு கலர் இருக்குது, எல்லாமே இருக்கு. என்ன இங்கே கலர்ஸை காட்டி கொள்றோம் பாருங்க. இதுல இந்த டெனிம்லேயும் பார்த்து நீங்கள் சோர்ஸுக்கு அந்த இது வச்ச காட்டிங்களோ பேட்ச் மாடல் இப்படி செய்யறது இல்லை.
வெஜ் மாடலா? வெஜ் மாடல் நாங்கள் அந்த மாடல் செய்கிறது இல்லை. நாங்கள் எல்லாமே பிளெயின் தான், ஆஃபீஸ் வேர் டெய்லி நீட்டாக அந்த இதெல்லாமே டிஷர்ட் தான்.
ஓகே, பிளேன் தான், நீட்டாக இருக்கும் என்ன. ஓகே, அப்படிங்களா? இது டிஷர்ட்டா?
நாங்கள் வெளியில் காட்டின அந்த கொலர் வச்ச டிஷர்ட் அந்த ஒரு ஒன்று எடுத்தால் 2500, ரெண்டு எடுத்தால் 4000 ரூபா அந்த டிஷர்ட்.
கொலசு டிஷர்ட். சும்மா ரெண்டு மாடல் பார்ப்போமாண்ணா?
ஓ
ஏன்னா நிறைய பேர் கேட்பேன், தம்பி நீ உடுப்பு காட்டினே அதை ஓப்பன் பண்ணி காட்டையிலேருந்து. ஓகே, போலோ பிராண்ட் என்ன?
நான் பாருங்கள், போலோ டிஷர்ட் இருக்குது. இதை பாருங்கள், இது பிளெயின்ல சின்ன டிசைன்ஸ் உண்டு.
இது போலோ டிஷர்ட், சின்ன ஒரு டிசைன்.
நேராக பார்த்தா தான் இன்னுமே நல்லா குவாலிட்டியாக தெரியும்.
ம் ம்
நல்ல துணியும் ஃபெப்ரிக் வேறு நல்ல துணி இது வந்து பார்த்தா.
ஓகே ஓகே. நாங்கள் நிறைய பேர் சொல்றோம் அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு நிறைய இது இருக்குது, பிடிகளுக்கு இல்லையாண்டு.
ஓ
ஆனால் பிடியில இந்த கடைக்கு தனி கடைக்கு போய்க்க வந்து அதை நாங்கள் பார்க்கலாம். நிறைய டிசைன்கள் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நிறைய டிசைன்ஸ்கள் இருக்குது எல்லாமே.
இது அந்த குரோக்கோடைல் என்ன?
இது குரகடையில் இது வந்து மார்க்.
ஓகே, இதெல்லாம் நல்ல ஒரு தடிப்பமாக இருக்கும் என்ன?
இது வந்து ஃபாரினர்ஸ் கூட விரும்பி எடுப்பாங்க. ஓ இதுதான் ஃபாரினர்ஸ் கூட விரும்பி எடுக்கிற டிஷர்ட் வந்து.
தடிப்பமாக விரும்ப இருக்கிறது, அது நல்லா ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
ஓ
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு பாருங்க.
கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே வாஷ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வரும்.
இதில் அப்படியே ஃபுல்லாக அப்படியே லைனுக்கு வந்து எல்லாத்தையும் காட்டல, அதை அப்படியே காமனாக காட்டுறோம். இதில் வெள்ளை தேவையாண்டா வெள்ளையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். என்னென்ன
வெள்ளையில் நீங்கள் உங்களுக்கு தேவையான டிஷர்ட்லாம் எடுக்கலாம்.
நிறைய பிராண்டில் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ அதே குறக்கடை
என்ன இது வந்து குரோக்கோடைல். ஓகே, பொதுவாக என்ன விலை என்ன சொன்னீங்கன்னா
அதான் ஒன்று எடுத்தால் 2500. அதை நீங்கள் ரெண்டு டிஷர்ட் எடுத்தால் 4000 ரூபா, 4000 ரூபா போடலாம் உங்களுக்கு.
4000 ரூபா. இது கொலர் இல்லாத?
ஓ வட்டக்கழுத்து இதான் நான் அந்த வெளியில் உங்கள்கிட்ட டோர் டம்மியில் போட்டு வந்து.
ஓகே, எல்லாமே நாங்கள் வெளியில் காட்டிட்டு வந்தாங்க.
ஓ ஓ இது வந்து 1500, 1500 ரூபா.
என்ன 1500 ரூபா.
ஓ ஓ போஸ் உடல் லுக்காக இருக்குது எல்லாமே.
ஒரு சின்ன ஒரு பிரிண்ட் ஒன்று, பாஸ் தான் ஒரு சின்ன பிரிண்ட் இருக்கு. ம் ம் அது நல்ல ஒரு இதாக இருக்கும். இதெல்லாம் துணியெல்லாம் நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் நல்லா இருக்கும். இதில் சைஸில் என்ன மாதிரி வருமாண்ணா?
சைஸ் இதில் வந்து medium, large, XL, double XL, double XL வரைக்கும் வரும் இந்த டிஷர்ட்டில்.
Double XL. ஓகே, இப்போ வந்து நிறைய டிஷர்ட் இருக்குது, பாப்கார்ன் டிஷர்ட் சரி எல்லாமே சரி. முன்னுக்கு சாம்பிள் காட்டியிருந்தாங்க, இதில் ஸ்டொக்கில் காட்டிக்கொண்டு போகிறோம்.
ஓ
இங்கால நிறைய ஜீன்ஸ் என்ன சோக்கோவும் சைனீஸும்
சோக்கோ சைனீஸ் அங்கே வச்சுட்டா நாங்கள் இங்கே சோக்கோ இங்கே வச்சு இது ஃபுல்லாகவே சோக்கோ தான்.
ஃபுல்லாகவே சோக்கோவா?
இது ஃபுல்லாகவே சோக்கோ தான்.
அப்போ எக்கச்சக்கமாக கிடக்கு என்ன?
ஓ அதான்.
ஓகே, சோக்கோல தாராளமாக நாங்கள் பார்த்துருக்கலாம்.
ஓ 28லேருந்து அது 42 வரைக்கும் இருக்குது.
என்ன இருக்குது பிளாக்ல இருக்குது.
பிளாக்ல இருக்குது, 42 வரைக்கும் இருக்குது. ஓ
பிளாக்ல நிறைய ஸ்டொக் நான் பார்த்தா பிளாக் இருக்கு. என்ன நிறைய, ஏன்னா நிறைய பேர் இந்த பிளாக் விரும்பி நம்ம இதில் கூட போகுது.
ஓ அதான் பிளாக். பிளாக் தான் காமன், பிளாக் காமன், பிளாக் தான் கூட போகிறது.
ஓகே, கீழே டெனிமா
ஓ கிளாட்டி இது வந்து 28, 30 அந்த சைஸ்.
அந்த சைஸுகள். ஓகே ஓகே, இப்போ இதை தாண்டி வந்து நாங்கள் இப்போ அடுத்த ஒன்று காட்ட போகிறோம்.
ஓ
சின்ன பிள்ளை ஷர்ட் என்ன?
சின்ன ஆளுக்கு ஷர்ட் வந்திருக்கு. நாங்கள் புதுசாக நேற்று தான் வந்தது புதுசாகவே.
ஓகே,
இது வந்து 20லேருந்து 34, 38 வரைக்குமே இந்த ஷர்ட் வந்திருக்கு சைஸ்.
38 வரைக்கும் இருக்குது. ஓகே,
ஓ இது வந்து உங்களுக்கு எல்லா டிசைன்ஸ்லேயும் இருக்குது. அந்த பாருங்க.
இது ஒரே கலரில் சைஸ்கள் மாறி பண்ணிருக்கலாம்.
இதே ஓ இதே இதே பெரிய துணியில் வந்து பெரிய ஆளுக்கு வந்தது.
என்ன? அஞ்சு இருக்கு.
இப்போ சின்ன ஆளுக்கு போய் வருது புதுசாக.
ஓகே ஓகே, சின்ன பிள்ளைகள் இல்லையேன்னு கவலைப்படுத்தாரு. இப்போ பெரிய ஆளத்தை போட்டு நடந்து போய்க்க ஐயா எனக்கு இப்படி எதுவும் யோசிக்க தேவையில்லை.
பெரிய ஆளுக்கு அதான்
நீங்கள் வாங்க மை ஃப்ரெண்ட்ஸில் வந்து தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். இப்போ ஒரு ஆள் இப்படி ஒரு பேக்கோட வாங்கலாமாண்ணா?
பேக்கோட வாங்கலாம் சரி. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி சைஸ்கள் இருக்கும். ஏன்னா சைஸ் 20, 22, 24, 26 அப்படி அப்படி சைஸ் போகுது.
சைஸ்கள் வித்தியாசம் என்ன அப்படி இருக்கும்.
ஓ
அப்படின்னா ஒரு ஆள் வந்து இப்போ 24 சைஸ்னா இதுலேயே ஒன்று, இதுலேயே ஒன்று, அதுலேயே ஒன்று எடுக்கலாம் என்ன?
ஆ அப்படி எடுக்கலாம். ஓ
ஓகே, இந்த டைம் வந்து ஜனவரி 15 வரைக்கும் ஒரு ஆஃபர்ஸில் போய் கொண்டிருக்குது. அந்த டைம் வந்தீங்கன்னா ஓகே ஓகே.
இதை தான் பெரிய ஆளுக்கு வந்திருந்தா பிராண்ட் பேக் பிராண்ட் இதை தான் வந்திருக்கு சின்ன ஆளுக்கு.
அதே இப்படி வந்து கடை ஒருக்கா சுற்றி காட்டுறவங்க ஃபுல்லாக வந்து மென்ஸுக்குரிய ஒரு உடுப்புகள், ஷர்ட், டி ஷர்ட், ஷோர்ட்ஸுகள், ஜீன்ஸுகள் அண்டு சகலதும் இருக்குது.
இப்போ
நீங்கள் வந்து தாராளமாக உங்களுக்கு தேவையானது இப்போ அண்டர் வேறு அதெல்லாம் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் தானே?
அண்டர் வந்து ஒரு பாக்ஸ் எடுத்தால் நீங்கள் 1000, அதே நீங்கள் ரெண்டு பாக்ஸ் எடுத்தால் 1500 ரூபா.
ஓகே.
ரெண்டு பாக்ஸ் எடுத்தால் நீங்கள் 1500 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
1500 ரூபா, 500 ரூபா இதில் லாபம் பெறலாம் என்ன?
ஓ, அதே சோடி வரும். ஓ, சோடி டபுள்ஸ் இருக்குது, சோடி வரும்.
சோடி உள்ள டபுள்ஸ் இருக்கு. ஓகே ஓகே ஓகே.
நாலு நாலு அண்டர் வேர் வந்து உங்களுக்கு 1500 ரூபாய்க்கு தரலாம்.
இது வந்து ஷோர்ட்ஸ் மாதிரி வரும் என்ன?
ஓ, சோட்ஸ் அண்டர் வேர் வீக்காட்டும் இருக்குது.
வீக்காட்டும் இருக்குது உங்கள்கிட்ட?
அதே சிஸ்டம் தான், அதே சிஸ்டம் தான்.
அதே சிஸ்டம் தான். ஓகே ஓகே.
ஒன்று எடுத்தால் 1000 ரூபா, ரெண்டு எடுத்தால் 1500 ரூபா.
1500 ரூபா.
ஓ, பெல்ட் வந்து நார்மலாகவே 1000லேருந்து இருக்குது, 1000லேருந்து தொடங்குது.
அப்படி பெல்ட்டுகள் என்ன விலையிலேருந்து வருமாண்ணா தொடங்குது? ஓகே, தரலாம்.
அதோட விலை குறைய உங்களுக்கு தரலாம். இப்போதைக்கு ஸ்டோக்கில் உங்களுக்கு தரலாம் உங்களுக்கு. ஓ
ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு தேவையானது வந்து நீங்கள் அண்ணா நிற்பார், ஒரு அண்ணாக்கள் நிப்பினா வந்து கேட்கலாம்.
ஓ, நிற்பாங்க
குறிப்பாக வந்து இந்த கடை பார்த்தீங்கன்னா my friends and dialogue phones பக்கத்தில் கமலேஸ்வரிக்கு நேர் எதிராக, அதாவது கிராண்ட் பசார் லைனில் அந்த கமலேஸ்வரி நாங்கள் போகக்கூடாது.
பக்கத்தில் காமேஸ்வரி ஆப்போசிட். ஓ
நீங்கள் வந்து கிராண்ட் பசார் லைனில் இருக்குது. எல்லா நாளுமே திறந்துருக்கும்.
ஓ,
நீங்கள் வந்து இந்த ஆஃபர்ஸில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அண்ணா வந்து எல்லாமே சுற்றி காட்டி விளக்கம் சொல்லியிருந்தவர். நன்றி அண்ணா.
நன்றி.